திருநெல்வேலி மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள வேலைவாய்ப்புகள். திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் விடுதிகளுக்கு சமையலர் மற்றும் பகுதி நேர துப்புரவாளர் பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
ആര് വെച്ച് കൊട്ടാന്ന് വെറും പൊടി.
விண்ணப்பதாரர் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். சமையலர் பணியிடத்திற்கு அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது உள்ளவர்களாக இருக்க வேண்டும். திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். தகுதியானவர்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை பெற்று நேரடியாகவோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ சமர்ப்பிக்கவும். கடைசி தேதி பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று. நன்றி.